வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னா, தந்தி டிவியுடைய மக்கள் மன்றம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த நிகழ்ச்சி நடந்திருக்கு. அந்த நிகழ்ச்சியில் பாஜக சார்பாக எஸ்ஜி சூர்யா இருக்கார்ல, அவர் வந்து பேச முற்பட்டிருக்காரு. அப்போது அவர் பேசுறது எப்போதுமே பார்த்தீங்கன்னா அவர் ஸ்டாட்டிஸ்டிக்ஸோட ரொம்ப அதிரடியாக பேசக்கூடியவர். அவர் பேசினது கீழே உட்கார்ந்திருந்த விசிகாவினருக்கு சில பேருக்கு பிடிக்கல. அப்படி திமுகவுடைய கூட்டணி கட்சிகளை வச்சு செஞ்சிருக்காரு. இதில் விசிகாவினர் கடுப்பாகி அவங்க கீழே உட்காந்துக்கிட்டு கோஷம் போட எஸ்ஜி சூர்யாவுக்கு ஆதரவாக பாஜகவுடைய இளைஞர் அணியை சேர்ந்தவர்கள் இருக்காங்களே, ஏன்னா பாஜகவுடைய இளைஞர் அணியுடைய மாநில தலைவராக சமீபத்தில் தான் எஸ்ஜி சூர்யா நியமிக்கப்பட்டார். எஸ்ஜி சூர்யாவுக்கு எதிர்ப்பு தெரிவித்த உடனேயே விசிகாவினருக்கு எதிராக பாஜக இளைஞர் அணி குதிச்சிட்டாங்க. பாஜக இளைஞர் அணிக்கும் விசிகாவை சேர்ந்தவர்களுக்கும் பயங்கரமான ஒரு ஃபைட்டு நடந்திருக்கு. பிறகு தந்தி டிவியுடைய நிர்வாகம்லாம் களமிறங்கி அந்த ஃபைட்டை வந்து சால்வ் பண்ணியிருக்காங்க. எஸ்ஜி சூர்யாவை பொறுத்த வரைக்கும் நார்மலாக எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, மக்களுக்கு நான் வந்து சேவை செய்ய ஆசைப்படுறேன் அப்படின்னு தான் பொலிட்டீஷியன் மக்கள்கிட்ட ஓட்டு கேட்பாங்க. உங்களுக்கெல்லாம் சேவை செய்ய ஆசைப்படுறேன் அப்படின்னு ஓட்டு கேட்பாங்க. ஆனால் எஸ்டி சூர்யா சேவையெல்லாம் செஞ்சதுக்கப்புறம் ஓட்டு போடுங்க அப்படின்னு கேட்கக்கூடியவர். அவ்வளவு மக்கள் நலத்திட்டங்கள், மக்கள் நல பணிகளை அவர் தொடர்ந்து தென் சென்னை தொகுதி மக்களுக்கு தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இப்போ நீங்கள் வேளச்சேரி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக என்ன தெரியுமா பண்ணியிருக்காரு, ஒரு ஃபவுண்டேஷன், நமோ ஃபவுண்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபவுண்டேஷனை வச்சு அதன் மூலமாக இப்போ முந்தானேத்து 30 ஆட்டோ 60 தையல் மிஷினை வழங்கியிருக்காருங்க. கிட்டத்தட்ட ஒரு கவர்மெண்ட் செய்கிற மாதிரியான ஒரு நலத்திட்டம் இது. வேளச்சேரி மக்களுக்கு 30 ஆட்டோ 60 தையல் மிஷினை வந்து வழங்கியிருக்காரு சமீபத்தில். அதனால தான் சொன்னேன், சில பேர் எனக்கு ஓட்டு போடுங்க நான் உங்களுக்கு சேவை செய்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் தான் என்ன பண்ணுவாங்கன்னா சேவை செஞ்சுட்டு ஓட்டு கேட்பாங்க. அந்த கேட்டகரியில் எஸ்ஜி சூர்யா வராரு. 2024 பாராளுமன்ற தேர்தலிலேயே தென் சென்னை தொகுதி வேட்பாளராக அவர் அறிவிக்கப்பட வேண்டியது. ஆனால் திடீர்னு திருப்பமாக கவர்னராக இருந்த தமிழிசை அக்கா தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டு தேர்தல் அரசியலுக்கு வந்துட்டாங்க. தென் சென்னை தொகுதியில் அவங்க போட்டியிட்டாங்க. உடனே தென் சென்னை தொகுதி எலெக்ஷனுக்காக தான் அவர் ரொம்ப தீவிரமாக களப்பணியாற்றிக்கு இருந்தார். திடீர்னு தமிழிசை அக்கா அறிவிக்கப்பட்ட உடனேயே அவர் கட்சிக்கு எதிராகலாம் வாய்ஸே கொடுக்கல. அக்காவுக்கு ஓட்டு போடுங்க, அக்கா தேர்தலில் வெற்றி பெற நான் அவங்க கூட சேர்ந்து நானும் உழைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வெளியிட்டாரு எஸ்ஜி சூர்யா. அதனால சுயநலமாக யோசிக்காம பொதுவாக கட்சி ஜெயிக்கணும், கட்சியுடைய சித்தாந்த மக்கள்கிட்ட போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு எஃபர்ட் போடக்கூடியவர் எஸ்ஜி சூர்யா. அதனால அண்ணாமலைக்கு இவர் மேல தனி ஒரு மரியாதை இருக்கு. இன்னைக்கு கூட அவருக்கு பர்த்டே எஸ்ஜி சூர்யாவுக்கு. அண்ணாமலை உடனடியாக ஃபோன் பண்ணி பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. அதை தன்னுடைய சோசியல் மீடியால எஸ்ஜி சூர்யா வெளியிட்டிருக்காரு. அண்ணாமலை எப்பெல்லாம் எஸ்ஜி சூர்யாவுக்கு ஃபோன் பண்ணி வாழ்த்து தெரிவிக்கிறாரோ, இளைஞரணியுடைய மாநில தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டாரா, அதுக்கு அண்ணாமலை விஷ் பண்ணாரு. அந்த வீடியோவை வெளியிட்டிருக்காரு எஸ்ஜி சூர்யா. நல்லா கவனிச்சுக்கோங்க, பாஜகவுடைய ஃபாலோவர்ஸு கவனிச்சுக்கோங்க, அண்ணாமலையுடைய முழு ஆதரவு எனக்கு இருக்கு அப்படிங்கிறத சிம்பாலிக்காக உணர்த்துறாரு போல. எது எப்படியோ இந்த வாட்டி வேளச்சேரி சட்டமன்ற தொகுதியில் பாஜக சார்பாக இவர் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அவரை தேர்ந்தெடுத்தா தொகுதிக்கு நல்லது. இல்லைன்னா எப்படி கோயம்புத்தூர்ல பொதுமக்கள் கோட்டையை விட்டாங்களே, இப்போ புலம்பிக்கு இருக்காங்க, அண்ணாமலையை வந்து ஏன் வந்து வெற்றி பெற வைக்கல, அவர் ஜெயிச்சிருந்தா இந்நேரம் பல விஷயங்களை கொண்டு வந்திருப்பாரு, மோடியோட டைரக்டாக கான்டாக்டில் இருக்கக்கூடியவர் அப்படின்னு இப்போ கோவைவாசிகள் புலம்பிக்கு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக கோயம்புத்தூர் போகும்போது பல பேர் புலம்புனதை கேட்க முடிஞ்சிச்சு. அது மாதிரி வாய்ப்பு கிடைக்கும் போதே அதை பயன்படுத்திக்காம தவற விட்டுட்டு அப்புறம் புலம்பக்கூடாது. அதனால வேளச்சேரி மக்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு, இவரை எம்எல்ஏவாக தேர்ந்தெடுத்தீங்கன்னா ஒரு நல்லா இருக்கும், தொகுதிக்கு சில விஷயங்கள் புதுசாக வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, பொறுத்திருந்து பார்க்கலாம். சரி, இப்போ அவர் தான் தந்தி டிவியுடைய மக்கள் மன்றத்தில் வந்து கலந்து அதிரடியாக திமுகவுடைய கூட்டணி கட்சிகளுக்கு எதிராக பேசியிருக்காரு. இது திமுக மற்றும் விசிகாவை சேர்ந்தவர்களுக்கு பிடிக்கல, அவங்க எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. உடனே பாஜகவுடைய இளைஞர் அணியை சேர்ந்தவர்கள் களமிறங்கி பயங்கர ஃபைட் வந்து வெடிச்சிருக்கு. தந்தி டிவி நிர்வாகம் அதை சால்வ் பண்ணியிருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ராஜ்யசபா எம்பி கமலஹாசன் இருக்கார்ல, அவரு education only weapon that can break chains of dictatorship and Sanatan அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காராம். அதாவது கல்வி மட்டும்தான் ஒரே ஆயுதம், சர்வாதிகாரத்தையும் சனாதனத்தையும் பிரேக் பண்றதுக்கான ஒரே ஆயுதம் எஜுகேஷன் தான் அப்படின்னு சொல்லிட்டு கமலஹாசன் பேசியிருக்காரு. கமலஹாசனுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை, அப்புறம் எதுக்காக சனாதனம் குறித்து அவர் வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு? சனாதனத்துக்கு எதிரான ஸ்டேட்மெண்ட் தானே இது. இது ஒன்றும் பெரிய ஆச்சரியம் இல்லை. சுதந்திர இந்தியாவின் முதல் தீவிரவாதி ஹிந்து அப்படின்னு பேசினவர் தானே கமலஹாசன். அவர்கிட்ட இருந்து வேற என்னத்தை எதிர்பார்க்க முடியும் அப்படின்னு பாஜகவினர் பதிலடி கொடுக்குறாங்க. இது ரெண்டாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தமிழகத்தையே அதிர்ச்சிக்குள்ளாக்குற மாதிரியான ஒரு ரிப்போர்ட் வெளிவந்திருக்கு. லாஸ்ட் 3-4 இயர்ஸா தமிழகத்தில் குழந்தை பிறப்பு விகிதம் குறைந்து கொண்டே வருது அப்படிங்கிறது தான் ஷாக்கிங் ரிப்போர்ட். 2023 கம்பேர் பண்ணும்போது 2024 போன வருஷம் 6.09% குழந்தை பிறப்பு விகிதம் சரிவை சந்திச்சிருக்கு. நேஷனல் அளவில், தேசிய அளவில் குழந்தை பிறப்பு விகிதம் 1.90% இருக்குது. இதுவே தமிழகத்தில் 1.4% இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். கரெக்டாக ஒவ்வொரு வருஷமும் டோட்டல் வைஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா 2022 9,36,361 குழந்தைகள் பிறந்திருக்கு தமிழகத்தில். இதே 2023 அது 9,02,000 ட்ராப் ஆயிருக்கு, 9,02,329. போன வருஷம் 8,47,668. அப்போ ஒவ்வொரு வருஷமும் கிட்டத்தட்ட 30,000த்திலிருந்து 50,000 அளவுக்கு குழந்தைகள் பிறக்கக்கூடிய அந்த விகிதம் வந்து குறையுது அப்படிங்கிறதான் ஷாக்கிங் ரிப்போர்ட்டாக இருக்குது. ஸோ இதற்கான காரணமாக என்ன சொல்லப்பட்டிருக்கு அந்த ரிப்போர்ட்லேயே? பெருகி வரக்கூடிய தீய பழக்கங்கள், குடிக்கு அடிமையாகிறது, வாழ்வியல் சூழல், இதெல்லாம் ஒரு காரணமாகவும், இன்னொரு பக்கத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குழந்தையோடையே போதும் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு நிறைய பேரண்ட்ஸ் வந்துடுறாங்க. பொருளாதார சூழலை கருத்தில் கொண்டு ரெண்டு குழந்தை பிறந்துச்சுன்னா ரெண்டையும் வளர்க்கணும், அதுக்கு நிறைய செலவாகும், இது மாதிரி திங்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஒன்று போதும் அப்படின்னு நிப்பாட்டுறதும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிப்போர்ட்டில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. ஒன்று, பெருகி வரக்கூடிய தீய பழக்க வழக்கங்கள், போதைப் பொருட்களுக்கு அடிமையாகிறது, மது பழக்க வழக்கங்கள்னால குழந்தை பிறக்கக்கூடிய அந்த தன்மை வந்து குறையுது, அந்த விந்துக்களுடைய அளவு, விந்துக்களுடைய ஸ்பீடு இதெல்லாம் வந்து குறையுது. இது ஒரு காரணம். இன்னொன்று, பொருளாதார ரீதியாக அவங்களே பேரண்டே வந்து எடுக்கக்கூடிய முடிவு அப்படின்னு சொல்லிட்டு ரிப்போர்ட் வருது. ஸோ இப்போ எதிர்கட்சிகள் தமிழக அரசாங்கத்துக்கு என்ன டிமாண்டை முன்வைக்கிறாங்கன்னா, இதை வந்து சார்ட் அவுட் பண்ணணும், இல்லைன்னா இது வந்து ஃபியூச்சரில் ஒரு பெரிய ஒரு ஆபத்தாக போயிடும் தமிழகத்துக்கு. எதிர்கட்சிகள் தமிழக அரசாங்கத்தை பார்த்து என்ன தெரியுமா சொல்கிறாங்க? மதுபான கடைகளுடைய எண்ணிக்கையை குறைங்க, இப்போ குறைக்கலன்னா எப்போ குறைக்க போறீங்க, இப்போ குறைக்கலைன்னா ஃபியூச்சர் பெரிய ஒரு டேஞ்சராக போயிடும். அதனால அரசாங்கமே நடத்தக்கூடிய மதுக்கடைகளுடைய எண்ணிக்கையை குறைச்சி மதுவில்லா தமிழகமாக மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்களும் மற்றும் எதிர்க்கட்சிகளும் குரல் எழுப்புறாங்க. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.